Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு பெரிய சமையல் தானே என்ன. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பேருக்கு செம்மையாக சமைச்சு கொடுக்க போகிறோம். இந்த சாப்பாட்டை யார் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸில் இருந்த ஒரு அக்கா தான் கொடுக்க சொல்லியிருக்கிறா. அவளோட மகளுக்கு வந்து இன்றைக்கு பிறந்த நாள், பதினெட்டாம் தேதி இன்றைக்கு அவளுக்கு பிறந்த நாள். அவளோட பேர் வந்து டயானா. டயானா, உங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Wish you happy birthday. நீங்கள் நினைச்ச எல்லாமே உங்களுக்கு நடக்கணும்னு சொல்லி நான் உங்களுக்காக அந்தோணியரப்பட்ட ப்ரே பண்ணிக்கொள்கிறேன், சரியா? அதே நேரம் பார்த்தீங்கன்னா டயானாக்கு வார வருஷம் கல்யாணம், வெட்டிங் கூட அவக்கு, சரியா? சின்ன பிள்ளையில டயானான்னு நீங்கள் குட்டி பிள்ளை என்ன கூடாது, பெரிய அளவுக்கு வார வருஷம் கல்யாணம் நடக்க போகுது. இந்த வருஷம் தான் அவ அவளோட அம்மாவோட இருந்து பர்த்டே எல்லாம் கொண்டாடி வார வருஷம் அவளோட ஹஸ்பண்டை வீட்டுக்கு போகிறோம். அதால எல்லாருமே அவளுக்கு வாழ்த்து சொல்லுங்க, பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுங்க, அவளோட எதிர்கால வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு எல்லாருமே ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க. இன்றைக்கு நாங்கள் தடால் புடாலாக சாப்பாடுலாம் செய்ய போகிறோம். அவளோட அம்மா கொடுக்க சொல்லியிருக்கிறா, சாப்பாடை செஞ்சு போட்டு அதுக்கு பிறகு அந்தோணியரப்பா கோயிலில் மொழுதிரியும் கொளுத்தி போட்டு அந்தோணியரப்பாட்ட அவரோட பேர் சொல்லி ஆசீர்வதிச்சுட்டு வருவோம், சரியா? அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபாஸ் ஹவுஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபாஸ் ஹவுஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, சரியா? வாங்க இப்போ கடை கடண்டு நாங்கள் முதல்ல உளிய வைக்கலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மழை காலையிலேருந்து மழை குணமாகவே இருக்குது. எனக்கு சோறை வச்சு எடுத்துட்டேன்னுட்டா சரி, அதுக்கு பிறகு நான் கடகடண்டு உள்ளுக்கு கறிகள் எல்லாம் வச்சு எடுத்துருவேன். இப்போ உள்ளே கொதிக்கட்டுக்கு உள்ளுக்கு போய் நாங்கள் மற்ற வேலையை பார்ப்போம். இதில் வந்து குழம்புக்கு சட்டியை வைப்போம். சட்டி சூடாட்டுக்கும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பால் கறி வைக்க போகிறேன். வந்து ஈரல் மாங்காய் எல்லாம் இருக்குது. அந்த கோழியோட ஈரல்கள் அது எல்லாத்தையும் நல்லா குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருக்கிறேன், அதை சேர்க்குறேன். இதோட வந்து கேரட்டும் உருளைக்கிழங்கும் வெட்டி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க பச்சை பட்டாணி, இது இப்படி இங்கே விற்கிது அவிச்சபடியே. கீல்ஸுகள் எல்லாம் இருக்குது, நீங்கள் வாங்கலாம், நல்லாயிருக்கும். இதையும் சேர்ப்போம். ரெண்டு பேக்கெட் எடுத்துருக்கிறேன், ரெண்டையும் சேர்ப்போம்.
இதோட வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி பழம், இதோட தண்ணி சேர்க்குறேன். மரக்கறிகள் அவியறதுக்கு போதும் பழம். இதோட மஞ்சள் தூள், மிளகுத்தூள், உப்பு. இப்போ கலந்து விட்டுட்டு மூடி விடுவோம். இது நல்லா அவியட்டுக்கு மடுப்பை போடுவோம். இங்கெல்லாம் சட்டி சூடாயிட்டு குழம்புக்கு எண்ணெயை சேர்க்குறேன். எண்ணெய் சூடாட்டும். எண்ணெய் சூடாயிட்டு கருவேப்பிலை ரம்பையில் சேர்க்குறேன். பச்சை மிளகாய், வெங்காயம். இப்போ இதில் இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டுக்கும். இங்கெல்லாம் பாருங்க, இதில் இந்த இறைச்சிக்கு வாசத்துக்கு எடுத்து வச்சுருக்கிறேன் தேங்காய்ப்பு கொஞ்சம், மிளகு, ஏலக்காய், பட்டை, கடுகு, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம். இது எல்லாத்தையும் நல்ல ஒரு ப்ரௌன் கலருக்கு வறுத்தெடுப்போம். இப்போ பாருங்க, இது நல்லா வறுத்தாச்சு. இனி அடுப்பை நிப்பாட்டிட்டு ஆறினோடனே இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்செடுக்க வேண்டியதான். அடுப்பை நிப்பாட்டிட்டு கொஞ்சம் வறுத்து விட வேண்டாம், அந்த சட்டி சூட்டுக்கு எரிஞ்சிரும். அதால் இப்போ பாருங்க, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்ப்போம். இப்போ இது கொஞ்சம் வதங்கி பச்சை வாசம் போகட்டும். தக்காளி பழம் சேர்ப்போம். இப்போ தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கட்டும். இது வந்து கறித்தூள் சேர்க்க போகிறேன். SOBAS HOUSE கறித்தூள் சுத்தமான சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்பட்டது. நீங்களும் ஆர்டர் போடலாம், சரியா? இதை சேர்த்துட்டு இதே முறைக்கா கலந்து விடுவோம். சிக்கனை சேர்ப்போம். இப்போ கறியை பார்ப்போம். பாருங்க, நான் தண்ணியை சேர்க்கல, இப்படி தண்ணி விட்டு வருதுன்னு சொல்லி. இனி வந்து தேங்காய் பால் சேர்ப்போம். இது வந்து ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும். இதோட முதலாம் பால் சேர்க்குறேன். சேர்த்துட்டு கலந்து விட போகிறேன். அதுக்கு முதல் கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம்.
சேர்த்துட்டு கலந்து விடுவோம். கலந்து விட்டாச்சு. இனி குழம்பு வந்து கொதிக்கட்டுக்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வறுத்து வச்சதை அரைச்செடுப்போம். உள்ளே கொதிச்சுட்டு பாருங்க, நல்லாவே கொதிச்சுட்டு அரிசியை போட போகிறேன். ரம்பையில் சேர்ப்போம். இதோட மஞ்சள் தூள், அரிசியை கழுவிட்டு வருவோம். இன்றைக்கு பாருங்க மழை குணமாக தான் இருக்குது. காலையிலேருந்து மழை, இடையில வெயில் அடிச்சுது. ஆனால் ஒரு அவிச்சல் வெக்கையாக இருக்கு. என்ன ஒரு வெக்கையாக இருக்குல்ல, மழைக்கான ஒரு குளிர்மை இல்லை, வெக்கையாக இருக்குது. அன்றைக்கி இனி இனி மழை போலான்னு இருக்குது. கிறிஸ்மஸுக்கு மழையோ தெரியாத முறை. என்ன அரிசியை போடுவோம், உப்பு சேர்ப்போம், கலந்து விடுவோம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இனி மூடி விடுவோம், சோறு அவியட்டும். இப்போ இங்கெல்லாம் பாருங்க, இது அவிஞ்சிட்டு பார்த்தீங்களா, அவிஞ்சு நல்லா தண்ணி வற்றி வந்துட்டு. இனி இதுக்கு வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்ப்போம். அதோட முதலாம் பால் கொஞ்சம் சேர்க்குறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஒரு கொதி கொதிச்சோன்னு இறக்க வேண்டிய. இப்போ வெள்ளைக்கறியை இறக்குவோம் பாருங்க. அந்த வாசம் நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. அந்த ஈரல் எல்லாம் சேர்ந்து அவிஞ்சு அப்படி இருக்கும். இதில் சலாட் போட போகிறேன்னு பாருங்கள். அன்னாசி பழம், பச்சை மிளகாய், தக்காளி பழம், வெள்ளரிக்காய், வெங்காயம் எல்லாம் வெட்டி இருக்குன்னு நல்லா சின்ன சின்ன. இதோட கொஞ்சமாக மிளகுத்தூள், உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுவோம் இந்த மாதிரி. இப்போ சோறை பார்ப்போம். ஏனேன் அவிஞ்சிட்டு இந்த பதத்தில் வடித்தா தான் எங்களுக்கு சரி.
மழையும் இல்லை வெயிலும் இல்லை. திடீரெண்டு வெயில் அடிக்குது, திடீரெண்டு மழை அடிக்குது. என்ன கிளைமேட் இது? இப்போ பாருங்க, குழம்பு கொதிக்குது. இந்த வாசத்துக்கு அரைச்சி வச்சதை சேர்ப்போம், கலந்து விடுவோம். இனி குழம்பு இறக்குவோம். பாருங்க, இப்படி இருந்தால் தான் சரி. இனி இங்கெல்லாம் மாற்றுவோம். இப்போ குழம்புக்கு தேசிக்காய் புளி சேர்ப்போம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு, மஞ்சள் சோறு இன்றைக்கு. அதுக்கு பிறகு பச்சை பட்டாணி, சிக்கன் ஈரல், உருளைக்கிழங்கு, கரட்டெல்லாம் போட்டு ஒரு பால் கறி வச்சிருக்கிறேன். முட்டையாக வச்சிருக்கேன். இது வந்து சலாட், அன்னாசி பழம், வெள்ளரிக்காய் எல்லாம் போட்டு இங்கால சிக்கன் குழம்பு. இவ்வளோ தான். இனி இப்போ தண்ணி போத்தல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூட் கொண்டு வருவார். அப்போ நான் சாப்பாடை கட்டி கொண்டு இருக்கேன், அவர் கொண்டு வந்துடுவார். அதை இப்போ நாங்கள் சாப்பாடை கட்டுவோம். சோறு, அதுக்கு பிறகு இது வந்து சலாட். கொஞ்சம் மாதிரி இருக்குன்னு கொஞ்சம் பார்ப்போமே என்ன. ம் இங்கால முட்டை, வெள்ளைக்கறி. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் குழம்பு. இந்த மாதிரி எல்லா சாப்பாடையும் கடை கடன்னு கட்டி எடுப்போமா. இப்போ சாப்பாடெல்லாம் போட்டு கட்டியாச்சு. இனி நாங்கள் பேக்கில் கட்டி எடுப்போம்.
நேற்று வந்தீங்கன்னா
சிக்கன் வேணும்.
கோயிலுக்குள்ள வந்தாச்சு. மொழிரி வேண்டி கொண்டு வருவோம். ஓகே, இப்போ நாங்கள் வீட்டை போவோம். அங்கே பார்த்தீங்களா கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வச்சாச்சு.
சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு வந்தாச்சு. இன்றைக்கு டயானாவோட பிறந்த நாளுக்கு எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு நெக்ஸ்ட் இயர் வெட்டிங், அதுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க நண்பர்களே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஃபாதர்கிட்ட ஆசீர்வதிக்க போயிருந்தேன். ஆனால் ஃபாதர் சாப்பாடு டைம் போயிட்டார். இப்போ நான் பின்னேரம் தான் போவேன். பின்னேரம் போயிருக்க ஃபாதருக்கு கேக்கு வாங்கி கொண்டு கொடுத்துட்டு அவரோட பேரை சொல்லி ப்ளஸ் பண்ணிட்டு தான் வருவேன். இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். விடுடா.